ஸ்டெம் மற்றும் ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் முன்னோடி பள்ளிகள் திட்டம் அடுத்த ஆண்டு அறிமுகம். ஜோஹர் அரசின் முன்னெடுப்பு. செப்டம்பரில் தான் மழைக்காலம். அதுவரை தண்ணீர் பயன்பாட்டை பத்து விழுக்காடு குறைத்துக் கொள்ள பினாங்கு மக்களுக்கு அறிவுறுத்து. மணிக்கு நானூறு முதல் தொள்ளாயிரம் ரிங்கிட் வரை கட்டணம். உடம்புப்பிடி சேவை என்ற போர்வையில் ஒழுங்கீனம். இரண்டு கும்பல்கள் முறியடிப்பு. எப்போது எப்படி பூமிக்கு திரும்புவோம் என தெரியாமல் விண்வெளியில் ஐம்பத்தைந்து நாட்களை கடந்துவிட்ட சுனிதா வில்லியம்ஸ். தென் கொரியாவை வட கொரியா என தவறுதலாக அறிவிப்பு செய்ததற்காக வருத்தம் தெரிவித்த ஒலிம்பிக் ஏற்பாட்டாளர்கள். வளர்ச்சியடைந்த மற்றும் போட்டித்தன்மை மிக்க எதிர்கால ஜோஹர் சமுதாயத்தின் உருவாக்கத்திற்காக மாநில அரசாங்கம் அடுத்த ஆண்டு முன்னோடி பள்ளிகளை பைலட் ஸ்கூல்ஸை அறிமுகம் செய்ய உள்ளது. மாநில கல்வி இலாக்காவின் ஒத்துழைப்போடு அத்திட்டம் மேற்கொள்ளப்படும் என ஜோஹர் மந்திரி புசார் டத்தோ ஆன் ஆபீஸ் காசி தெரிவித்தார். ஸ்டெம் என சுருக்கமாக அழைக்கப்படும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் ஆகிய துறைகளோடு ஆங்கில மொழியில் கற்றுத்தருவதிலும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். தொடக்க கட்டமாக ஒரு ஆரம்ப பள்ளியையும் ஒரு இடைநிலை பள்ளியையும் அத்திட்டம் உட்படுத்தியிருக்கும். அதனை மாநில கல்வி இலாக்கா முடிவு செய்யும் என டத்தோ ஆன் சொன்னார். ஜொஹூரில் முன்னோடி பள்ளிகளை அறிமுகம் செய்வதற்கான இந்த முன்னெடுப்பு மாநிலத்தின் சிறந்த எதிர்காலத்திற்கு நல்ல பலனை தரும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். செப்டம்பரில் மழைக்காலம் தொடங்கும் வரை தண்ணீர் பயன்பாட்டை பத்து விழுக்காடு குறைத்துக் கொள்ளுமாறு பினாங்கு மக்கள் மீண்டும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பினாங்கு நீர் விநியோக கழகத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கே பத்மநாபன் அவ்வாறு கேட்டுக்கொண்டார். ஜனவரியிலிருந்து கடந்த மாதம் வரை பினாங்கில் சராசரி தண்ணீர் பயன்பாடு நாளொன்றுக்கு எண்ணூற்று எண்பத்தி ஏழு மில்லியன் லிட்டராக உள்ளது. இதே கடந்த ஆண்டில் எண்ணூற்று எழுபத்தி ஏழு மில்லியன் லிட்டராக அது இருந்தது. ஆக ஆண்டுக்கு ஆண்டு என்ற அடிப்படையில் சராசரி தண்ணீர் பயன்பாடு நாளொன்றுக்கு பத்து மில்லியன் லிட்டராக உயர்ந்திருப்பதை பத்மநாதன் சுட்டிக்காட்டினார். இந்த பத்து மில்லியன் லிட்டர் நீரை கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஏழு பெரிய ஒன்று புள்ளி ஐந்து லிட்டர் நீர் போட்டல்களை நிரப்ப முடியும். பயணீட்டாளர்கள் தண்ணீர் பயன்பாட்டை பத்து விழுக்காடு குறைப்பதன் மூலம் நாளொன்றுக்கு ஐம்பது மில்லியன் லிட்டர் நீரை சேமிக்க முடியும். அதன் வாயிலாக செப்டம்பரில் மழைக்காலம் தொடங்கும் வரை தண்ணீர் கையிருப்பு போதிய அளவில் இருப்பதை உறுதி செய்ய முடியும் என்றார் அவர்.
உடம்பு பிடி சேவை என்ற போர்வையில் செயல்பட்டு வந்த இரண்டு வெளிநாட்டு விபச்சார கும்பல்கள் முறியடிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இரண்டு வாரங்களாக உளவு பார்த்த குடிநுழைவுத்துறை நெக்ரி செம்பிலான் சிரம்பானிலும் சிலாங்கூர் ஸ்ரீகம்பாங்கானிலும் அதிரடி சோதனைகளை நடத்திய போது அக்கும்பல்கள் சிக்கின. அம்மையங்களின் பாதுகாவலர்களாக செயல்பட்டு வந்த உள்ளூர் ஆடவர்கள் வியட்நாம், வங்காளதேசம், இந்தோனேசியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த விலைமாதர்கள், இடைத்தரகர்கள் என மொத்தமாக நூற்று பதினேழு பேர் கைதாகினர். ஒரு மணி நேரத்திற்கு நானூறு ரிங்கிட் முதல் தொள்ளாயிரம் ரிங்கிட் வரையிலான கட்டணத்தில் வெளிநாட்டு பெண்களின் உடம்பு பிடி சேவை என்ற போர்வையில் அங்கு ஒழுங்கீன நடவடிக்கைகள் அரங்கேறி வந்துள்ளது விசாரணையில் கண்டறியப்பட்டது. பணத்தை ரொக்கமாகவோ அல்லது இணையம் வாயிலாகவோ செலுத்திய பிறகு வாடிக்கையாளர்களிடம் அப்பெண்கள் ஒப்படைக்கப்பட்டு வந்துள்ளனர். கைதான அனைவரும் குடிநுழைவு சட்டம், கடப்புதல் சட்டம் உள்ளிட்ட சட்டங்களின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகின்றனர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் தொடக்க விழாவின் போது தென்கொரிய அணி தவறுதலாக வடகொரியா என அறிமுகப்படுத்தப்பட்ட சம்பவத்திற்கு ஏற்பாட்டாளர்கள் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளனர். செயின் நதிக்கரையில் ஒவ்வொரு நாட்டு போட்டியாளர்களும் படகுகளில் அணிவகுத்துச் சென்ற போது இந்த தவறு நிகழ்ந்தது. தென்கொரியா அணி கடந்து செல்லும் போது வடகொரியாவின் அதிகாரப்பூர்வ பெயரான கொரிய ஜனநாயக மக்கள் குடியரசு என நிகழ்ச்சி அறிவிப்பாளர்கள் பிரெஞ்சு மொழியிலும் ஆங்கிலத்திலும் தவறாக அறிமுகப்படுத்தினர். எனினும் வடகொரிய விளையாட்டாளர்கள் அணிவகுத்துச் சென்ற போது அந்நாட்டின் பெயர் சரியாக உச்சரிக்கப்பட்டது. அறிவிப்பில் நிகழ்ந்த கோளாறு தொடர்பில் ஏமாற்றம் தெரிவித்த தென்கொரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அது குறித்து ஏற்பாட்டுக் குழுவிடம் புகார் அளிக்கப்படும் என்றார். அனைத்துலக ஒலிம்பிக் மன்றமும் ஐ ஓ சி அச்சம்பவத்திற்காக தென்கொரியாவிடம் வருத்தம் தெரிவித்துள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கொரிய தீபகற்பம் வடகொரியா, தென்கொரியா என இரண்டாக உடைந்ததிலிருந்து இரு நாடுகளுக்கிடையில் பதற்றம் நீடித்து வருகிறது. தென்கொரியா இம்முறை நூற்று நாற்பத்தி மூன்று போட்டியாளர்களையும் வடகொரியா பதினாறு விளையாட்டாளர்களையும் பாரிசுக்கு அனுப்பி வைத்துள்ளன. ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிக்காக பிரான்ஸ் சென்ற பிரேசிலிய கால்பந்து சகாப்தம் ஜிகோ இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான தனது கைப்பையை பாரிஸ் நகரில் பறிகொடுத்துள்ளார். ரோலெக்ஸ் கை கடிகாரம், வைரம் உள்ளிட்டவை வைக்கப்பட்டிருந்த அக்கைப்பை டாக்ஸியில் இருந்தபோது திருடு போனது. மர்ம நபர் டாக்ஸியோட்டியிடம் பேச்சு கொடுத்து அவரின் கவனத்தை திசை திருப்ப அவனது கூட்டாளி ஜிகோவின் கைப்பையை திருடிக் கொண்டு ஓடினான். இதையடுத்து எழுபத்தோரு வயது ஜிகோ பாரிஸ் நகர போலீசில் புகார் செய்திருக்கிறார். கால்பந்து உலகிற்கு பிரேசில் தந்த மாபெரும் விளையாட்டாளர்களில் ஒருவரான ஜிகோ மும்முறை உலகக்கிண்ண போட்டியில் பங்கேற்றவராவார். முன்னதாக அர்ஜென்டினா கால்பந்து அணியிடமும் பாரிஸில் கொள்ளையிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
Just watch me.
Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology.
Panasonic.
ஒரு வார பயணமாக அனைத்துலக விண்வெளி நிலையம் சென்ற சுனிதா வில்லியம்ஸ் ஐம்பத்தைந்து நாட்களை கடந்தும் இன்னும் பூமி திரும்பவில்லை. சுனிதாவும் அவரின் சகாக்களும் எப்போது எப்படி பூமி திரும்ப போகிறோம் என்பது தெரியாமல் விண்வெளியில் நாட்களை கடத்தி வருகின்றனர். எனினும் அவர்கள் ஒன்பது பேரும் பாதுகாப்பாக இருப்பதாக அமெரிக்க விண்வெளி நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் அவர்கள் விண்வெளிக்கு பயணித்த போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள ஹீலியம் கசிவு, த்ரஸ்டர் செயலிழப்பு போன்றவற்றுக்கான காரணத்தை கண்டறியும் முயற்சியில் நாசா இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. எட்டு நாள் ஆய்வு பணிகளுக்காக ஜூன் ஐந்தாம் தேதி சுனிதா வில்லியம்ஸ், பூச் வில்மோ இருவரும் ஸ்டார் லைனரில் அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்திலிருந்து அனைத்துலக விண்வெளி நிலையம் புறப்பட்டனர். ஆனால் ஹீலியம் கசிவு உள்ளிட்ட காரணங்களால் அவர்கள் பூமி திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. அவர்கள் பயணித்த விண்கலத்திலேயே பூமிக்கு திரும்புவார்களா அல்லது வேறு விண்கலத்தில் வருவார்களா என்பதும் முடிவு செய்யப்படாமல் இருக்கிறது. ஸ்டார் லைனர் விண்கலம் தொன்னூறு நாட்கள் வரை மட்டுமே விண்வெளியில் இருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.